வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் கண் விதுப்பழிதல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஐந்தாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் கண் விதுப்பழிதல், குறள் 1175. படலாற்றா பைதல் உழக்கும் கடலாற்றா காமநோய் செய்த என் கண். படலாற்றா பைதல் உழக்கும் கடலாற்றா காமநோய் செய்த என் கண். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். அன்று கடலும் தாங்க முடியாத காம நோயை உண்டாக்கிய என் கண்கள் இன்று உறங்க முடியாமல் துன்பத்தால் வருந்துகின்றன. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். திரை மறைப்பை அகற்றாமல் துன்பத்தில் வருந்தும் என் கண்கள் ஆசை என்கிற துன்பக் கடலில் சிக்கி வருந்திக் கொண்டிருக்கின்றது. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். திரை மறைப்பை அகற்றாமல் துன்பத்தில் வருந்தும் என் கண்கள் ஆசை என்கிற துன்பக் கடலில் சிக்கி வருந்திக் கொண்டிருக்கின்றது. ஒரு சிறிய விளக்கம். திரை நீங்கினால் மட்டுமே நாம் துன்பத்திலிருந்து மீள முடியும். துன்பம் நீங்கினால் மட்டுமே பற்றற்ற இந்த இறைவனை பற்றவும் முடியும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.